நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து எம்பி, அதாவது தண்டனை பெற்று 30 காலம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து அந்த பதவியில இருந்து நீக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து நேற்று அதான் தாக்கல் பண்ணியிருக்கு.
நான் ஆடியோ ஜெயா.
அது வந்து எதிர்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை வைத்து வந்து மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து முடக்க நினைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பிரபுனா ஆடியோ தான் ஜெயா, ஆடியோ ஜெயா தான் கிட்ட
இது குறித்து உங்க கருத்து
இல்லை, இது மாதிரி நிறைய மாறுதல்கள் சீர்திருத்தங்கள் நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியுது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்குகிற முறை இருக்குது.
வேற.
அப்படிங்கும்போது ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தையாயிருது. அப்போ பணத்தை கொடுத்து பதவியை வாங்கி கொள்ளலாம்ங்கிற நிலை வந்து அது அங்கே வந்து மக்களுக்கான வந்து சேவைங்கிறது செத்து போயிடுது. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வாக்குக்கு காசு கொடுக்கறது வாங்குறது குற்றம்னு நீங்கள் விளம்பரம் செய்கிறீங்களே ஒழிய, பல நூறு கோடியை போட்டு ஓராண்டு சிறை அப்படின்லாம் எழுதி வைக்கிறீங்களே ஒழிய, ஒருத்தர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படுறதில்லை. வாக்குக்கு காசு கொடுக்குற வேட்பாளரை ஒரு 10 ஆண்டுக்கு தேர்தல் அன்றைக்கி தடைன்னு கொண்டு வந்து பாருங்களேன், அந்த முறை ஒழியும். அது மாதிரி ஒரு மக்களின் பிரதிநிதியாக பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு வர்றவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு தண்டனை பெற்றார், அவர் வந்து அவரை தகுதி நீக்கம் செய்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையது தானே. அப்போ தானே அது ஒழுங்கு இருக்கும். அப்போ இல்லைன்னா வந்து ஊழல் செய்வது, லஞ்சம் பெறுவது, சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதெல்லாம் தடுக்க முடியாது. அப்போ நாடே வந்து ஒரு குற்ற நாடாக, குற்ற சமூகமாக தான் போகும். எந்த நாட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வழக்கறிஞர், நீதிபதிகள், காவலர்கள், காவல்துறையெல்லாம் எவ்வளோ பெரிய மதிப்பு மிக்கதாக இருக்குது. அப்போ அந்த வந்து உங்களுக்கு சிறையெல்லாம் பெருசு பெருசாக கட்டப்படுது அப்படின்னா இந்த சமூகம் குற்ற சமூகமாக வளர்ந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம். எந்த தேசத்தில் நீதிபதி தெய்வமாக போற்றப்படுறானோ அந்த நாடு குற்ற சமூகம் தானே. எந்த நாட்டில் மருத்துவருக்கு அதிக மதிப்பு இருக்கோ அந்த நாடு நோயுற்ற சமூகம் தானே. நோயாளிகள் அதிகமாக இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் இல்லாத ஒரு நாடை படைக்கிறது தானே சரியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதில் அந்த சட்டத்தை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் சட்டத்தை போடுறவங்க எப்படிப்பட்டவங்கங்கிறது இருக்குல்ல, எப்படிப்பட்டவங்கன்னு இருக்குது இல்லை, அதுதான் பிரச்சனைங்க.
நேற்று நீங்கள் ஒரு சொன்ன நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து எம்பி, அதாவது தண்டனை பெற்று 30 காலம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து அந்த பதவியில இருந்து நீக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து நேற்று அதான் தாக்கல் பண்ணியிருக்கு.
நான் ஆடியோ ஜெயா.
அது வந்து எதிர்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை வைத்து வந்து மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து முடக்க நினைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பிரபுனா ஆடியோ தான் ஜெயா, ஆடியோ ஜெயா தான் கிட்ட.
இது குறித்து உங்க கருத்து
இல்லை, இது மாதிரி நிறைய மாறுதல்கள் சீர்திருத்தங்கள் நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியுது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்குகிற முறை இருக்குது.
வேற.
அப்படிங்கும்போது ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தையாயிருது. அப்போ பணத்தை கொடுத்து பதவியை வாங்கி கொள்ளலாம்ங்கிற நிலை வந்து அது அங்கே வந்து மக்களுக்கான வந்து சேவைங்கிறது செத்து போயிடுது. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வாக்குக்கு காசு கொடுக்கறது வாங்குறது குற்றம்னு நீங்கள் விளம்பரம் செய்கிறீங்களே ஒழிய, பல நூறு கோடியை போட்டு ஓராண்டு சிறை அப்படின்லாம் எழுதி வைக்கிறீங்களே ஒழிய, ஒருத்தர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படுறதில்லை. வாக்குக்கு காசு கொடுக்குற வேட்பாளரை ஒரு 10 ஆண்டுக்கு தேர்தல் அன்னைக்கு தடைன்னு கொண்டு வந்து பாருங்களேன், அந்த முறை ஒழியும். அது மாதிரி ஒரு மக்களின் பிரதிநிதியாக பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு வர்றவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு தண்டனை பெற்றார், அவர் வந்து அவரை தகுதி நீக்கம் செய்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையது தானே. அப்போ தானே அது ஒழுங்கு இருக்கும். அப்போ இல்லைன்னா வந்து ஊழல் செய்வது, லஞ்சம் பெறுவது, சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதெல்லாம் தடுக்க முடியாது. அப்போ நாடே வந்து ஒரு குற்ற நாடாக, குற்ற சமூகமாக தான் போகும். எந்த நாட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வழக்கறிஞர், நீதிபதிகள், காவலர்கள், காவல்துறையெல்லாம் எவ்வளோ பெரிய மதிப்பு மிக்கதாக இருக்குது. அப்போ அந்த வந்து உங்களுக்கு சிறையெல்லாம் பெருசு பெருசாக கட்டப்படுது அப்படின்னா இந்த சமூகம் குற்ற சமூகமாக வளர்ந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம். எந்த தேசத்தில் நீதிபதி தெய்வமாக போற்றப்படுறானோ அந்த நாடு குற்ற சமூகம் தானே. எந்த நாட்டில் மருத்துவருக்கு அதிக மதிப்பு இருக்கோ அந்த நாடு நோயுற்ற சமூகம் தானே. நோயாளிகள் அதிகமாக இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் இல்லாத ஒரு நாடை படைக்கிறது தானே சரியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதில் அந்த சட்டத்தை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் சட்டத்தை போடுறவங்க எப்படிப்பட்டவங்கங்கிறது இருக்குல்ல, எப்படிப்பட்டவங்கன்னு இருக்குது இல்லை, அதுதான் பிரச்சனைங்க.
நேற்று நீங்கள் ஒரு சொன்ன ஒரு
இல்லை, இப்போ இதில் நம்ம தொடக்கத்திலிருந்தே கவனிச்சுக்கணும். எதையுமே வந்து இப்போ மாடுகள் வந்து தெருவில் மேய்கிறது, அதெல்லாம் நம்ம அது இன்னும் நம்ம புல் வளர்த்து வைக்கல, சோறு ரொட்டி தான் திங்கிறது பாவம். மேய்ச்சல் நிலம்னு இருந்தால் அது போயிடும். கால்நடைகள் வந்து நம்ம இப்போ அதே மாதிரி தெருநாய் அப்படி இல்லைன்னா எலிகள் பெருகும், அப்புறம் பிளேக் நோய் வரும். அப்போ அதை கட்டுப்படுத்த போராடணும். இயற்கை பல உயிர்களினால சமநிலை செய்யப்பட்டிருக்கு, அதை கவனிக்கணும். தொடக்கத்திலிருந்தே அந்த தெருநாய்களின் பிறப்பை கட்டுப்படுத்தி ஒரு இது பண்ணிருக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள்லாம் நடைப்பயிற்சிக்கு போகும்போது ஏகப்பட்ட தெருநாய்கள் இருக்குது. சிலர் அந்த ஆர்வலர்கள் அதுக்கு உணவளிக்கிறாங்க, ரொட்டி போடுறாங்க. இப்போ நாங்களே போகும்போது கொடுப்போம். அதில் சில நாய்கள் வந்து வெறி நாயாகி கடிச்சிருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ காணொலிகளை பார்க்கும்போது பதட்டமாக இருக்குது. தெருவில் விளையாடிக்கிட்டு இப்போ குழந்தைகளை தூக்கி ஓடிடுது, விரட்டி அடிக்குது. இப்போ அது கட்டுப்படுத்தணும், அதை உட்காந்து ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ வந்து ஆர்வலர்கள் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு அந்த பாதிப்பு ஏற்படும் போது பயம் வரும். இதெல்லாம் முற்றுமுழுதாக ஒழிச்சிட முடியாது. அதை விட நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருப்பூரில் இதே திருச்சிக்கு பக்கத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்து வர விவசாய குடிமக்களின் ஆடு மாடுகளை வந்து நாய் கடிச்சு கொதறி நாசம் பண்ணிக்கிறது பார்த்து. திருப்பூர்ல எல்லாம் காங்கேயத்தில் நிறைய அந்த விவசாயிகள் நம்மகிட்ட வந்து கண்ணீரோட காட்டி அழும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தது கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா பேராபத்தாயிரும். முற்றுமுழுதாக இதை அழிக்கவே முடியாது.
அதுக்காக அதை விட்டுறவும் முடியாது. அப்போ தெருவில் நடமாடுறதே கஷ்டமாயிடும். இரவுல தனியாலாம் நீங்கள் போக முடியாது. திருடன் பயம் விட நாய் பயம் பெரிய பயமாயிரும். சரி பண்ணுவோம்.
மாநாடு அடுத்தது மரங்கோடு மாநாடுக்கு அப்புறம் திருச்சியில் எதுவும் மாநாடு நடத்த திட்டமிட்டு.
திருச்சியில ஒரே மாநாடு தான், பிப்ரவரி 7 அடுத்த ஆண்டு அது மாநாடு நடக்கும், 26.
தமிழ்நாட்டில் நிறைய போதை விற்பனை, தீவிரவாத செயல் நிறைய ஈடுபடுறாங்க. அவங்களெல்லாம் இந்த தமிழக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனாலதான் மத்திய அரசு எண்ணெய் அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வராங்க சோதனை நடத்துறதுக்குன்னு ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுக்காக எண்ணெயை வந்து போதைப் பொருளை ஒழிக்க கொண்டு வரப்பட்டதில்லை. நீங்கள் ஏதாவது தவறு தவறாக அதை புரிஞ்சுக்கிட்டுல அவர் சொல்லுவார், எண்ணெயை அதுக்காகவா கொண்டு வந்தீங்க?
இல்லை, அவரு சொல்லியிருக்காரு தீவிரவாத
எண்ணெயே கொண்டு வரும்போது போதைப் பொருளை ஒழிக்கிறது. உங்களுக்கு தெரியாம போதையை நாட்டுக்குள்ள வந்துருச்சா? அதானி போர்ட்ல மும்பையில இறங்குச்சுல 20,000 கோடிக்கு போதைப் பொருள் கப்பல்ல. அந்த கப்பல் எங்க? அந்த போதைப் பொருளை கடல்ல கொட்டினீங்களா, திருப்பி அனுப்புனீங்களா, நாட்டுக்குள்ள விட்டீங்களா? இந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? உங்க ஆட்சியில தான் நடந்தது, பிஜேபி ஆட்சியில. அதுக்கு பதில் இருக்கா? பாரதிய ஜனதா நாட்டை ஆளுது, இந்திய பெருநிலத்தை ஆளுது, தமிழ்நாட்டை திமுக ஆளுது. ரெண்டு கட்சிக்கும் தெரியாம போதைப் பொருள் வந்துருச்சா? சொல்லுங்க தம்பி, வந்துருச்சா? விற்கப்படுவான். விற்க கூடாதுன்னு நான் நினைச்சா விற்க முடியாது தம்பி. நான் நினைக்கணும், அதிகாரத்தில் இருக்கவன் நினைக்கணும். நீங்க தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து வச்சு குடிக்க வச்சுவிட்டு அந்த போதையை திறந்து வச்சுட்டு திரவ போதை இருக்கு, திட போதையை தடுப்பேன்னா முடியாது.
ஆனா இப்ப நீங்க டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு சொல்லி போனாங்க. ரெண்டாவது வந்து டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு சொல்லி போனாங்க. ரெண்டாவது வந்து உங்க கூட்டத்துல யாருமே குடிக்காம தான் வராங்க. ஆனா மற்ற இதே போல திமுக, அதிமுக எல்லாமே கூட்டத்தை குடிச்சிட்டு தான் வராங்க. அதே போல இப்ப இந்த தவெக இதுலயும் வந்து
இல்லை, நீங்க அதை தவறா புரிஞ்சுக்கிறீங்க. மதுவை ஒழிக்கணும்னு அவங்க சொல்றாங்க. அது எப்படி ஒழிப்பீங்க? ஏழைகளை ஏழ்மையே ஒழிக்கணும். அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, ஏழையெல்லாம் கொன்னுட்டா ஏழ்மை ஒழிஞ்சிடும். அப்ப மதுவை ஒழிக்கணும். எப்படி ஒழிக்கிறதுனா குடிச்சு ஒழிச்சு விட்டுருவோம்.
இன்னைக்கு தவெக மாநாட்டிலே அங்க பல பேர் அங்க குடிச்சிட்டு இருக்காங்க.
அதாவது அந்த சுரது விளங்குதா? இப்ப மதுவை எப்படி ஒழிப்பிய? குடிசைகள் இல்லாத நகரம் அப்படின்னு எப்படி குடிசையை தீ வச்சு கொளுத்தி விட்டுறா? அதுக்கு புரியுதா? அப்ப மதுவை ஒழிக்கிறது, என்னையா பண்ணீங்க? மதுவை ஒழிச்சுக்கிட்டு இருக்கோங்க, இந்த பாருங்க குடிச்சு ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதா?
மசோதா தாக்கல் பண்ணி 30 நாள் ஜெயிலில் இருந்தால் பிஎம் சிஎம் பதவியெல்லாம் பறிக்கப்படும். அதுக்கு ஸ்டாலின் சிஎம் சொல்லியிருக்காரு, அது ஒரு கருப்பு மசோதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? மசோதா கரெக்டா?
அது நிறைவேறினா நாட்டில் இப்போ பாராளுமன்றத்தில் இருக்க நிறைய பேர் சிறையில் தான் இருக்கணும். சொல்லுவாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கிறது நல்லது தானே. குற்றங்கள் குறையும், குற்றவாளிகள் தலைமை இருக்கிறது, அதிகாரத்துக்கு வர்றது. இப்போ நாட்டை யார் ஆள்றான்னு நினைக்கிறீங்க? நாட்டை யார் ஆள்றான்னு நினைக்கிறீங்க?
குற்றவாளிகள் தான் ஆள்றாங்க. எந்த நாட்டில் அநியாயம் அக்கிரமம் எடுத்து பேசப்படும் போது அது குற்றமாக கருதப்படுதோ அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆளுகிறார்கள்னு பொருளுங்கிறான். இப்போ என்னன்னு சொல்லுங்க. இவங்க எல்லாம் செய்வாங்க, சாராயம் காய்ச்சி விற்பாங்க, மலைகளை வெட்டி விற்பாங்க, மண்ணள்ளி விற்பாங்க, ஊழல் வாங்குவாங்க, லஞ்சம் பெறுவாங்க, கொலை செய்வாங்க. எதிர்த்து நீங்கள் போறான்னா உங்களை அடித்து ராவா ராவா வண்டியில் தூக்கி போட்டு வழக்க போட்டு உள்ள தள்ளுவாங்க. இப்போ யார் ஆட்சி செய்கிறா? அப்புறம்
தமிழ்நாட்டுல தெருநாய்கள் தொல்லை
கடந்த கூட்டத்துல வந்து
விஜய் மாநாடு நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே தொண்டர்கள் கூடியிருக்கிறத பார்க்குறோம். எந்த அளவுக்கு அது வெற்றி
நான் என்னமோ கருத்தாளர், அரசியல் ஆய்வு அறிஞர்கள் தொலைக்காட்சியில் உட்காந்து பேசுவாங்களே, உங்களை மாதிரி ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு கட்சியின் மாநாடு. அது அவங்க எதற்காக அந்த மாநாடை போட்டாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறினா சரிதான்.
காலையிலேயே குணந்திருக்காங்க. இங்க அந்த உணவு இல்லாம அந்த கழிவறை கூட செல்ல முடியாம தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து அனுபவிச்சாங்க.
நாட்டில் வேற வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கிறத காட்டுது.
பார்க்கிங்
புரியுதுன்னு நினைக்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன்.
துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்து சி.பி. ராதாகிருஷ்ணன் வந்து இந்திய கூட்டணி சார்பாக தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவர்கள் பரிந்துரைச்சிருக்காங்க. அவர்களை வந்து திமுக எம்பிக்கள் வந்து ஆதரிக்கணும்னு உத்தரவு சொல்லியிருக்காரு.
அது பெரியவங்க விளையாட்டு, நமக்கு அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க வந்து நேற்று வந்து அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க, இப்போ ஏன் ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் நீங்கள் ஆதரிக்கலை அப்படிங்கிறதுக்கு. அவங்க கொள்கை வேற, எங்கள் கொள்கை வேற, அதில் நாங்கள் முரண்படுறோம், பிஜேபி என்ன தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு செஞ்சிச்சு அப்படின்னு. அதே கேள்வியை இப்போ நாம் இவங்களை பார்த்து கேட்போம்ல, இப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு. கடந்த காலங்களில் நீங்கள் என்ன செஞ்சீங்கிறத யோசிச்சு பாருங்க, என்ன செஞ்சீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பாரதிய ஜனதாவின் பிரதிநிதியாக போய் வெளிநாட்டில் பேசி வந்தது யாரு? அப்போ அவங்க கொள்கை ஏற்புடையா இருந்தது, இப்போ எதிர்ப்பா இருக்குதா, எதிர்ப்புடையதா இருக்குதா என்ன சொல்லுங்க? தமிழுக்கும் தமிழருக்கும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சிருச்சு? சென்னை தலைநகரில் அவங்க பார்த்துருக்காங்களா, கடற்கரையில் நம்ம சென்னைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ் இருக்கு, சென்னை எதுல இருக்கு? சங்கமிச்சு தமிழ் வளர்த்த மதுரையில நம்ம மதுரைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ்ல இருக்கு. கீழே மதுரை என்ன எழுத்துல எழுதியிருக்கு? இதுதான் நீங்க தமிழ் வளர்த்தது. உங்க ஆட்சியின் முறை என்ன? திராவிட மாடல் ஆட்சி. திராவிட என்ன மொழி சொல்? சமஸ்கிருதம். மாடல் என்ன மொழி சொல்? ஆங்கிலம். நீங்க தமிழ் எப்படி வளர்க்குறீங்க?
பாராளுமன்றத்தில் இருக்கிறீங்கல்ல நீங்க, பாராளுமன்ற கட்டடத்து வாசல்ல ஹிந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதத்துல இருக்குது. ஏன் தமிழ்ல கல்வெட்டு இல்லைன்னு ஏன் நீங்க குரல் எழுப்பல? நீங்க தினம் சந்திக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் குழாவுறீங்க, போறீங்க, அவங்க சொல்றதெல்லாம் நேரம் கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறாரு, சந்திக்கிறீங்க, இதெல்லாம் பேசல. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு 5 ஆண்டு பதவியில் இருக்கும்போது வாஜ்பாய் ஐயா தலைமையில் அப்போ உங்க கொள்கை ஏற்புடையதா இருந்து இப்போ எதிர்ப்புடையதா இருக்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது. குஜராத் கலவரத்தை ஆதரித்து பேசுனீங்க, மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசுனீங்க. குஜராத் கலவரத்தையும் செஞ்சது யாரு, மணிப்பூர் கலவரத்தை செஞ்சது ரெண்டும் ஒரே கட்சி ஆட்சி தான். ஏன் எதிர்த்து பேசுனீங்க, இதை ஆதரித்து பேசுறீங்க? ஏன்னா அப்போ அந்த கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க, ஆதரித்து பேசுனீங்க குஜராத் கலவரத்தை. இப்போ அந்த கூட்டணியில இல்லை, நீங்க காங்கிரஸ் நீங்களும் கூட்டணியில் இருக்கீங்க, அதனால மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசுறீங்க. நாங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தானே இருக்கோம். நீங்க சொல்ல எல்லாத்தையும் கேட்டு தலையாட்டிட்டு போக முடியாதுல்ல. நீங்க ஆதரிங்க, ஆதரிக்காம போங்க. நீங்க ஒரு வேட்பாளரை நிறுத்திருக்கிறீங்க, அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்றீங்க. என்ன அது உங்க இருப்போம். இப்ப யார் குடியரசுத் தலைவராக வந்து இல்லை துணை குடியரசுத் தலைவராக வந்து எங்களுக்கு ஏதாவது ஆகுது? ஆன்லைன் வர்த்தகத்தை அந்த விளையாட்டை, ஆன்லைன் விளையாட்டை, இந்த சூதை ரம்மியை தடை செய்யறங்கிறது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கு. அது முதல்ல செஞ்சிருக்கணும்.